வணக்கம் அன்பர்களே, இது CBL சிந்தனைக்களம் தினம் ஒரு திரவியம் நிகழ்ச்சிக்கு உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு ஒரு தங்க மகன், அவரை பற்றி பேசலான்னு இருக்கேன். தங்க மகன் அப்படின்னு சொல்லிட்டு 2 டிக்கெட்ல 2 சினிமாலாம் கூட வந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் இல்லை, இவர் உண்மையிலே தங்க மகன். அவர் என்ன பண்ணார் அப்படின்றத பற்றி பார்ப்போம். முதல்ல அவர் பேரை சொல்லிடுறேன். அவர் பேர் டாக்டர் பிரசாந்த், MBBS. அதை தவிர்த்து அவர் ஒரு IAS அதிகாரி. இந்திய ஆட்சி பணியில தேர்வு பெற்று இன்று தமிழ்நாட்டில் பணியை செய்து கொண்டிருக்கிற ஒரு IAS அதிகாரி. அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். 2022ஆம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் பட்டமளிப்பு விழா நடைபெறுகிறது. அந்த பட்டமளிப்பு விழாவில் தான் படித்த அத்தனை துறைகளிலும் 40 தங்கப்பதக்கங்களை பெற்று முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று வெளியே வருகிறார் டாக்டர் பிரசாந்த். அந்த சென்னை மருத்துவக் கல்லூரி சம்பந்தப்பட்ட உயரிய விருதுகள் அத்தனையும் அவருக்கு தான் போய் சேருது. நான் இது என்னுடைய பிள்ளைங்கள்ட்ட சொல்லும்போது எப்படி இது சாத்தியமாக இருக்கும், ஒரே ஆள் 40 gold medal, 40 gold medals, how it is possible அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோடு கேட்டாங்க. அவருடைய பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அவர் +2 படிக்கும்பொழுது அவங்க அப்பா கேன்சரில் இறந்து போகிறார். +2 படிக்கின்ற ஆண்டில். அந்த சூழ்நிலையிலையும் 1170 மார்க்கு, 1170 மதிப்பெண்கள் பெற்று +2ல பாஸ் பண்றார் அவர். தாயினுடைய வருமானம், தன்னுடைய பாட்டியினுடைய அரவணைப்பு, இந்த இரண்டு பெண்களுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பு அந்த மகனுக்கு சிறப்பாக இருந்ததுனால் அந்த பையன் நல்லா படித்து 1170 மார்க் வாங்குறார். பாட்டிக்கு உடல்நல சரியில்லாத போல அவர் அவங்க மருத்துவமனைக்கு கூட்டு போகிறது அவருடைய வழக்கம். ஹாஸ்பிட்டலுக்கு அவர் தான் கூட்டு போவார். அப்படி அடிக்கடி போயிட்டு வரும்போதெல்லாம் அதனுடைய தாக்கத்தினால அவருடைய மனசுல என்ன ஆகிப்போச்சு, தானும் ஒரு மருத்துவராக இருந்து சேவையாற்றினா நல்லா இருக்கும்ல அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு மனசுக்குள்ள விதைக்கப்பட்டது. அதை நோக்கி அவர் படித்து நல்லா மார்க் வாங்கி அந்த பயணத்தை தொடர்வதற்கு முயற்சி செய்யும் பொழுது நீட் எக்ஸாம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அந்த நீட் எக்ஸாமுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் நீதிமன்றத்தில் வழக்குகள்லாம் தொடரப்படுகிறது. அரசாங்கம் உள் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலக்கு அப்படின்லாம் சொல்லி நிறைய குழப்பமான சூழ்நிலைகள் அவர் சேரும் பொழுது 2017-18 சேரும் பொழுது இது நடக்குது.
1170 மார்க் வாங்கின ஒரு நல்ல தரமான தகுதியுள்ள ஒரு மாணவருக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்காமல் மிகவும் கஷ்டப்பட்டு நீதிமன்றத்தை நோக்கி அவர் போராட்டத்தை எடுக்கிறார். ஏறக்குறைய ஒரு 8 மாதங்கள் நீதிமன்றத்தில் போராடி சிறப்பு உத்தரவு பெற்று சென்னை மருத்துவக் கல்லூரியில் அவருக்கு இடம் கிடைக்கிறது. தன்னுடைய கல்வியையே 8 மாதம் தாமதமாக தான் அவர் ஆரம்பிக்கிறார். ஆனாலும் அவர் தன்னுடைய படிப்பில் எந்த குறையும் இல்லாமல் 40 மெடல்ஸ் வாங்குற அளவுக்கு தன்னுடைய படிப்பை தரமாக செய்து முடித்து ஒரு சிறந்த மருத்துவராக அவர் பட்டம் பெறுகிறார். MBBS முடித்து பட்டம் பெறுகிறார். தாமதமான காலத்தில் தான் அவருக்கு நிறைய உள்ளுணர்வுகள் பேசி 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 தன்னுடைய மருத்துவ கனவை அவர் சிறப்பாக உறுதியாக நிறைவேற்றுவதற்கு போராடி பெற்ற வெற்றி இது. அவரும் டாக்டர் ஆயிட்டார். MBBS தகுதி கிடைத்து விட்டது. அடுத்து அவருக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆர்வம் தான் ஒரு IAS அதிகாரியாக மாற வேண்டும், இந்திய ஆட்சி பணியில் சேர்ந்து தன்னுடைய மக்களுக்கு இன்னும் நிறைவாக பணியாற்ற வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய உத்வேகம் அவருக்குள் ஏற்படுகிறது. அதற்கு அனுமதி கேட்கிறார். ஏன்னா MBBS முடித்த உடனே முதல்ல பிராக்டிஸ்லாம் பண்ணணும். அரசு மருத்துவர் அப்படின்ற முறையில் அவர் பிராக்டிஸ்லாம் பண்ணணும். அதுக்கான நிறைய கொள்கைகள்லாம் இருக்குது. அதிலிருந்து அவர் மீறி அந்த IAS தேர்வு எழுதுவதற்கு அனுமதி, சிறப்பு அனுமதி எல்லாம் பெற்று போறார். ஆனால் அவருக்கு படிப்பதற்கு வசதிகள் இல்லை. ஏன்னா அப்பா இல்லை, அம்மாவுடைய வருமானம் தான். இடையில அவர் MBBS படித்து கொண்டிருக்கிற காலத்திலே அவங்க பாட்டியும் இறந்து போறாங்க. அதனால பார்க்குறாங்க அவருடைய வருமானம் இல்லாத சூழ்நிலையில என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தமிழக அரசு 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற தமிழக அரசு நான் முதல்வன் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 7,500 ஊக்கத்தொகை அளிக்க முன்வருகிறது. இந்த இளைஞருக்கு பிரசாந்த் MBBS 40 gold medals, இவருக்கு இந்த திட்டத்தில் உடனடியாக அப்ளை பண்ணி சேர்றாரு. அவருக்கு அனுமதி கிடைக்கிறது. மாதந்தோறும் 7,500 ரூபாய் அவர் அதை பெற்றுக்கொண்டு தன்னுடைய தேவைகளை அதற்குள்ளாகவே பூர்த்தி செய்து கொண்டு படிக்கிறார். சரியா 8.5 மாசம்தான், 8 மாதம் 15 நாட்கள் தான் அவருடைய அந்த படிப்பு காலம், IASக்கான தயாரிப்பு காலம். வெற்றி பெறுகிறார். IAS தேர்வில் வெற்றி பெறுறாரு.
நேரடி தேர்வுகளையும் வெற்றி பெறுகிறார். டெல்லியில் பயிற்சிக்கு போகிறார். அகில இந்திய அளவில் 78வது இடத்திலும் தமிழக அளவில் 2வது இடத்திலும் தேர்ச்சி பெறுகிறார் IASல. இப்பொழுது தமிழ்நாட்டில் விருப்ப தெரிவித்து தமிழ்நாட்டில் IAS ஆக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஒரு பழைய பாடல் உண்டு, துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே என்று. தந்தையர் இல்லை, கைம்பெண்ணான தன்னுடைய தாய், பாட்டி, அரவணைத்த பாட்டி, அவர்களும் இறந்து விட்டார்கள் வயது முதிர்வினால். தனிமை, வறுமை, உதவி இல்லாத ஒரு சூழ்நிலை, இவற்றை எல்லாமே அந்த மகன் சிறப்பாக கையாண்டு தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை தவிர வேறு எதுவும் நெருங்கக்கூடாது என்பதில் மிக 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 எச்சரிக்கையாக செயல்பட்டு ஒரு 4 ஆண்டுகள் மருத்துவ படிப்பு, அதன் பிறகு IAS படிப்பு என்று மிகப்பெரிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் அந்த மகன் தலை நிமிர்ந்து நிற்கும் பொழுது தமிழகத்திற்கு ஒரு பெருமையாக இருக்கிறது. இதில் மிக சிறப்பான அம்சம் என்னன்னா, அந்த நான் முதல்வன் திட்டம். பல விஷயங்கள் இருக்கலாம், அரசியல் கடந்து இந்த திட்டத்தை பார்க்கும் பொழுது கல்விக்காக நம்முடைய தமிழக அரசு செய்கின்ற எல்லா செயல்பாடுகளிலும் இந்த உச்சத்தை காண முடிகிறது. குறிப்பாக கல்விக்காக, உயர்கல்விக்காக தமிழக அரசு செய்கின்ற எல்லா முயற்சிகளிலும் மாணவர்களுடைய ஈடுபாட்டை கண்டு வியக்க முடிகிறது. அதில் ஒரு உதாரணம் தான், ஒரு மைல்கல் தான் டாக்டர் பிரசாந்த் IAS அவர்கள். இவரை போல பல இளைஞர்கள், இளம் பெண்கள் இன்று உற்சாகமாக போட்டி போட்டு படித்து தங்களுடைய வாழ்க்கையில் உச்சத்தை அடைவதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வாழ்த்துவோம். அவர்களுக்கெல்லாம் நம்மால முடிந்த அளவிற்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளிக்க முன் வருவோம். நம்முடைய பிள்ளைகளுக்கும், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கும், நம்மை சுற்றி இருக்கிற பிள்ளைகளுக்கும், அல்லது நாம் பணி செய்கின்ற இடங்களில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லி உற்சாகப்படுத்துவோம். உங்களை ஆற்றி தேற்றுவதற்கும், அரவணைப்பதற்கும், வழிகாட்டுவதற்கும், நெறிப்படுத்துவதற்கும் அரசும் தயாராக இருக்கிறது. அரசு சார்ந்த மற்ற எல்லா அமைப்புகளுமே தயாராக இருக்கிறது. எனவே நாம் பின்வாங்கி போகக்கூடாது. அழகான ஒரு திருக்குறள், 594வது திருக்குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. அந்த திருக்குறளுக்கு டாக்டர் பிரசாந்த் IAS மிக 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 பொருத்தமான ஒரு நபர். அவருடைய விடாமுயற்சி இவ்வளவு விஸ்வரூப வெற்றியாக மாற்றி தமிழகத்திற்கே ஒரு நற்பெயரை, தலை நிமிர்ந்த ஒரு தமிழனாக இன்று அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரை வாழ்த்துவோம். அவரை கண்டு பெருமை அடைகின்ற அவருடைய தாய்க்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
என்ன நடக்கப் போகிறது என்ற அச்ச உணர்வோடு இருந்த அந்த தாய்க்கு தன்னுடைய மகனுடைய நிலையை கண்டு, இதைவிட என்ன பெருமை வேண்டும் ஒரு தாய்க்கு, தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதற்கு ஒரு நல்ல தற்போதைய நடைமுறை உதாரணம் டாக்டர் பிரசாந்த். சான்றோனை பெற்ற தாய்க்கும் சான்றோனாய் தலை நிமிர்ந்து நிற்கும் டாக்டர் பிரசாந்த் IAS அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இதை போன்ற உதாரணங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தால் இந்த நிகழ்ச்சி அதற்கு ஒரு மருந்தாக அமையும், வெற்றியாக அமையும். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு நம்முடைய சாதாரணமான வாழ்க்கையில நிறைய கேள்விப்படுகிற ஒரு நோய் புற்றுநோய். இந்த புற்றுநோய்க்கான எதிர்ப்பு ஆற்றல் ஒரு உணவுப் பொருள் இருக்கு. நிறைய சொல்லுவாங்க. நம்ம அன்றாடம் காய்கறி கடைகளில் பார்க்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் காலிஃப்ளவர். இந்த காலிஃப்ளவருடைய நொதிகளில் நிறைய புற்றுநோய்க்கான எதிர்ப்பு ஆற்றல் இருக்கிறது. ஆகவேதான் அதை அதிகமாக பயன்படுத்தும் பொழுது குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுகிற மார்பக புற்றுநோய், ஆண்களுக்கு ஏற்படுகிற ஆண்குறி புற்றுநோய், இவற்றிற்கெல்லாம் எதிர்ப்பு தடுப்பு ஆற்றல் அந்த காலிஃப்ளவரில் இருக்கு. அதை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்வோம். அதை தவிர்த்து காலிஃப்ளவர் சாப்பிடும் பிள்ளைகளுக்கு நினைவு ஆற்றல் அதிகமாகும். அதையும் நாம் பயன்படுத்தி நம்முடைய பிள்ளைகளையும் சிறந்த சாதனையாளர்களாக உருவாக்க முயற்சி செய்வோம். வாழ்க மகிழ்வுடன்.